அல்லாஹுடைய நல்லடையார்கள் அப்படி என்றால் நன்றாக புரிந்துக்கோங்க வாழ்க்கையில் ஆக கஷ்டப்பட்டவங்க நபிமார்கள் அஷத் பலா நானும் நீங்களும் இல்லை ஆக கஷ்டப்பட்டவங்க நான் உங்கள்கிட்ட ஒரு ஜஸ்ட் உதாரணம் சொல்றேன் இப்ராஹிம் நபி அவங்களோட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டது குருவான் முழுக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க மூசா அலி இஸ்லாம் அவங்களோட வாழ்க்கையில் இந்த பனு இஸ்ல மக்களோடும் அவர் கண்ட சோதனைகளும் எக்கச்சக்கமா பார்த்துருப்பீங்க ரசோல் இல்லா எங்கேயும் வரல ஆனால் நான் உங்களுக்கு இன்றைக்கு ராத்திரிக்கு சிந்திக்கிறதுக்கு வீட்டுக்கு போய் தயவு செய்து தூங்க முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் சொல்லக்கூடியதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அல்லா நேசித்தால் எப்படிப்பட்ட சோதனை வரவேண்டும் எனக்கும் உங்களுக்கும் என்ன சோதனை அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூல் உள்ளாவுக்கல்லா எப்படியெல்லாம் கொடுத்தா தெரியுமா ரசூல்ல்லா ஒரு பணக்காரர் ஒரு செல்வந்தர் ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா ஹதீஜா அம்மாவோட இருக்க போல ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் பெரிய பிஸ்னஸ் அந்த அம்மா பெரிய சல்லிக்காரால் அந்த அம்மா பெரிய சல்லி மாஷா அல்லா அற்புதமான குடும்பம் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறாங்க அமர்கலமாக ஓடுது அல்லாஹ் முதல்ல கேட்டது என்ன ரசூல்லாவல்லாம் ஏழையாக்கின ரசூல்லா ஒரு ட்ரெஸ்ஸோட ஈராக் வைக்க போனாங்க ஃபஸ்ட் அல்லா பறிச்சது சல்லிய ஃபஸ்ட் அல்லா எடுத்தது சல்லிய அல்லாவுடைய இல்லையா நல்லா புரிஞ்சுக்கோங்க எப்படி இந்த சோதனைகள் வரும் எப்படி எங்கள் கல்பு ரெடியாக ரசூலுடைய கல்வெல்லாம் எப்படி இருந்தாங்க பெரிய பணக்காரர் ஏழையாக இருந்தால் எப்படி இருப்பார் எப்படி இருப்பார் என்ன எப்படி இருந்தவர் அவரு பணமா நடந்தவர் எப்படி ஆளவர் பிசினஸ்ல அப்படி அவர் பொண்டாட்டி அவ்வளவு அல்லாஹ் அல்லா ஃபர்ஸ்டுக்கு பறிச்சேன் சோதனை ரெண்டாவது என்ன தெரியுமா அவங்க மனைவி அல்லா எடுத்த நான் கேட்கிறேன் சின்ன சின்ன குழந்தைகள் உங்களுக்கு இருக்கிறனர் உங்க பொண்டாட்டி மௌத்தாகினா அந்த ஜனாசாவை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க அல்லாஹ்கானு கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு ராத்திரி உங்க மனைவி சின்ன சின்ன குழந்தைகள் நீங்க நினைச்சா ஃபாத்திமார் பெரிய வயசு இருந்து பெரிய சின்ன சின்ன பிள்ளைகள் அவங்க சின்ன வயசு மனைவி போறா வீட்டில் ரோட்டில் போனா ஏச்சி வீட்டுக்கு வந்த இருக்கிறாங்க ரோட்ல போனா அவர் சொல்ற பிரச்சாரம் அவருடைய பணம் இல்லை இப்ப அவர் நிறைய தர்மம் பண்ணிட்டாரு மக்களுக்கு நிறைய கொடுத்துட்டாரு ஜஸ்ட் ஒரு சாதாரண லைஃப் கொண்டு போறாரு ஒரு பெரிய பணக்காரர் அவருக்கு அவருக்கு பணம்ண்டா என்னன்னு தெரியும் சுகம்ண்டா என்னன்னு தெரியும் அதெல்லாம் கொடுத்துட்டு தான் எடுத்தான் கொடுத்துட்டு சின்னத்தில் பறக்கப்போக்கில் வாப்பா இல்லை ஃபர்ஸ்ட் சோதனை பாப்பாயிலோட கல்பு ரெடியாகுது உம்மா கும்மா அல்லாஹ்ுமாம் எடுத்துட்டான் பால் கொடுக்க வந்த ஹலீமா பரலாரه படிச்சு பார்த்தீங்கன்னா என்ன அந்த புள்ளை விட்டுட்டு போயிட்டாங்க ஏலாண்டு ஃபைனலாக ஃபைனலா முழுக்க தேடிட்டு வந்தா ஆஃபர் அமை இல்ல அவங்களுக்கு சரி பரவாயில்லப்பா இந்த புள்ளை எடுப்போமே எடுப்போம் நீங்க போய் பாருங்க ஹதீஸ் எடுப்போமே ன்னு எடுத்துட்டு போறாங்க கடைசியா தான் ரசூலு எடுக்கறாங்க பால் கொடுக்கிறது கூட மக்காவுல வேற புள்ளைல அவசரமிட்டாங்க ரசூலுல்லாஹி

இப்படிலாம் பிரச்சனைக்கு தாத்தான்னு சொல்ல ஒரு தாத்தா இல்லை எட்டி பார்த்து கவலையை சொல்ல ஒரு தம்பி இல்லை ஒரு நானா இல்லை யாருமே இல்லை அலிமத்து சாதியாவுடைய வீட்டில் ரசூல்ல வளர்றாங்க வேற ஒரு ஒரு பால் கொடுக்குறாங்க எட்டி பார்த்தா உம்மாவும் இல்லை வாப்பாவும் மவுத்து உம்மாவும் இல்லை உறவுகளும் இல்லை அதனோடு அல்லாஹ் வளர்த்தெடுக்கிறான் இப்படி அல்லாஹ் கல்வி ஸ்ட்ரெங் படுத்துறான் அல்லாவுடைய தூர் அப்படி அப்படி எல்லாம் வர்ற நேரம் இது எல்லாம் தாங்கினப்புறம் அல்லாஹ் நிறைய கொடுக்குறான் பணத்தை கொடுக்குறான் ஆனால் ஒழுக்கத்தோடு வாழ்றார் நேர்மையாக நடக்கிறார் அல்லா ஒன்றை கொடுக்குறான் ஹதீஜா அம்மாவை எடுக்கிறான் ஒரு வருஷத்தில் மூணு அட்டேக் ஹார்ட் அட்டாக் மாதிரி மூணு அட்டி ஹாமுல் ஹசுன்

ரசூலாக்கு பல்லால் ரத்தம் இதால் ரத்தம் ரசூலா வாங்கி விழுந்துட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லோரும் மௌத்துன்னு நினைச்சாங்க ரசூலா மௌத்துன்னு நினைச்சாங்க அதனால் ஆயிஷா நாளைக்கு தெரிஞ்சது மதியம் நான் வரலாறு சொன்னாங்க யார் ரசூலல்லா யார் ரசூலல்லா உகதுடைய நாள் ரசோலா சொன்னாங்க இல்லை தாயிஃப்ல நான் ஓட ஓடைய அடிச்சாங்களே அதான் கவலையான நாளாக நினைச்சாங்க ரசுலா உகது இல்லை ஆயிஷா உகது இல்லை அன்றைக்கு நான் தனியே உகதுல நிறைய பேர் பல்லுடைஞ்சிச்சு தாயிஃப்ல நான் உங்கள்கிட்ட போய் கெஞ்சின்னு இஸ்லாத்தை சொன்னேன் யாருமே இல்லை ஓட விட்டு அடிச்சாங்க அவர் உளுந்தார் ரசூலுல்லா உளுந்தார் அது நடந்த ஆண்டு தான் அபு தாலிப் செத்து போறார் அபு தாலிப் மரணிக்கிறார் அந்த ஆண்டு அதே ஆண்டு தான் ஹதீஜா அம்மா மூத்தாகிறாங்க அல்லாவுடைய நல்லடியார் அல்லா கல்வை படுத்தலாம் படியுங்க இது ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்க்கை என்பது ஜேர்னி ஏண்ட லைஃப்ல அடுத்தது என்னென்ன நடக்க போது தெரியும் பெருசா நடக்கும் அது உண்மை அது உண்மை அல்லா நேசிச்சா பெருசா நடக்கும் உங்க வாழ்க்கையில பெருசா நடக்கும் வாஹி நீங்க நேசிக்கிறதெல்லாம் அல்லா எடுத்து கேட்பான் சொர்க்கம் வேணுமா நான் வேணுமா அது வேணுமா நல்லா கேட்பான் பதிலை ரெடி பண்ணுவதுக்கு தான் இந்த களம்பு அல்லாவுடைய நெல்லடியால் இது வாழ்க்கை நடந்தே ஆக வேண்டியது இது நடந்தாகும் யாருக்கும் தப்பே இல்லாது ஒரு முறை இதை நம்புறான் அடுத்த நாள் சுகம் இல்லை அடுத்த நாள் இறைவனுடைய அன்பால் சுகம் அனுபவிக்க போறீங்க அல்லாஹோட பேச சுகம் அனுபவிக்க போறீங்க இது அடுத்த நாள் என்னாச்சு ஒரே ஆண்டி ஹதிஜாமா வீட்டுக்கு வந்து அமைதிப்படுத்துறவங்க அவங்க வெளியே போனால் அபுத்தாலிப் வந்து நிப்பார் குறைஷிகள் சும்மா அரிப்பாங்க அபுத்தாலிப் முன்னாடி வந்தால் அப்போ பொண்டாட்டியை இழந்துட்டாங்க சின்ன சின்ன குழந்தை வீட்டுக்கு வந்தால் எப்படி வெளியே போனால் பிரச்சாரம் பண்ண அடி ரசுல்லா கேச்சு இது இப்போ ஏழாவது மட்டும் தாய்ஃபில் போய் பார்க்குறாங்க அங்கேயும் அடித்து காயப்பட்டாங்க தாயிஃபுண்டா ஒரு நூறு கிலோமீட்டர் மக்காவில் இருந்து ஊரை மாற்றி பார்க்குறாங்க சொல்லி பார்க்குறாங்க ரசூலா எப்படி போனாங்க தெரியுமா நானும் நீங்களே செய்ய மாட்டோம் ஹஜ்ஜிக்கு வருவாங்க அந்த மக்கள் எப்படி வருவாங்க ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு தானே கேபத்தில் இது பண்ணுவாங்க ரசூலா கூடாட்ட போய் கேட்பாங்க நான் நபி தெரியுமா ஏற்றுக்கொள்வீங்களா சுபகான சுபகானல்லா ஒரு பணக்காரர் எல்லாம் உடைய நல்லடியார்களே கூடாரத்தில் போய் கேட்குறேன் நான் நபி என்னை ஏற்றுக்கொள்வீங்களா நான் சொல்றது தெரியும் இதுதான் ஆரம்பம் இதுதான் ஆரம்பம் அல்லா உடைய நல்லடியார்களே அவங்க கொண்டு போய் என்ன செஞ்சாங்க பள்ளத்தாக்கில் போட்டாங்க எல்லை கொலைகளை சாப்பிட்டார்கள் சூழல அடுத்த சோதனை பணக்காரர் சாபாக்கள் சொட்டாங்க நாங்கள் பச்சை புழுக்க போட்டோம் மரங்களை சாப்பிட்டு நானும் நீங்களும் வல்லாக இந்த இடத்துக்கு வரல மரங்களை சாப்பிட்டு புழுக்க போட்டோம்ன்றாங்க எங்களை அடைச்சி வச்சாங்க வரக்கூடாதுன்ட்டாங்க எல்லாம் நடக்குதல்ல இப்படி ரசூல்லாவுக்கு ஒன்றுக்கு மேல் ஒன்றுக்கு மேல் ஒன்று எல்லாத்துக்கும் மேலாக ஒரு வாப்பாவுக்குள்ளே ஆகப்பெரிய சோதனை தெரியுமா கண்ணு முன்னாடி ஒரு மகளை ஜனாசாவை அடக்கிட்டு வந்தா அடுத்த மகள் மவுத்து அடுத்த மகன் மவுத்து ரசுல்லா மவுத்தாக முன்னாடி ரசுல்லாவுடைய ஆறு பிள்ளைகளும் ஒத்தாயிட்டாங்க ஒரு வாப்பாவுக்கு ஆறு ஜனாசாவுக்கு குழந்தைய ஜனாசாவுக்கு கலந்து நீங்க நினைக்கிறீங்களா அது சாதாரண விஷயம் என்று பிள்ளைகளுடைய ஜனாசாவுக்கு அவர் மாற ஜனாசாவை தவிர ஆறு பிள்ளைகளுக்கு ஜனாசா தொழுவிக்கிறார் வைக்கிறார் ஆறு பிள்ளைகளை கபரில் போய் அடக்கிறார் நீங்க நினைக்கிறீங்களா இது சாதாரண வழி என்று இது சாதாரண வருத்தம் என்று அவர் ஒவ்வொரு இரவும் இறைவனோட நெருங்கினார் தான் பாடம் அல்லாஹுடையால் இதுதான் துனியா ரசோலாட்ட வந்து ஒரு ஆள் சொன்னார் யாரோ சொல்லலாம் நான் நல்லாவே நேசிக்கிறேன் யோசிச்சு தான் சொல்கிறியா ஆமாம் நான் நல்லாவை நேசிக்கிறேன் உங்களை நேசிக்கிறேன் கடல் அலை வருவது போன்ற பிரச்சனை வரும் என்றாங்க ரசோல் ஏன்னா உங்களுக்கு வந்துச்சு அல்லாஹுடைய நல்லடி யார்களே அதனால் நான் சொல்கிறேன் வாழ்க்கையில் பிள்ளைகள் எல்லாம் போச்சு எல்லாத்துக்கும் பிறகு வீடு வாசலண்டி இருந்த சொந்த பூமி அதை விட்டே போ சொன்னான் அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசோலாக்கு எல்லாத்தையும் விட ஒன்று விருப்பம் பைத்துல்லா அல்லாஹ்வுடைய தூதர் பறக்கப்போக்கலை அல்லா அடையாளத்தை வச்சான் ஆமுல் ஃபீல் யானை ஆண்டு யானைகள் வந்து காபாவையா ஒட்டைக்கிறதுக்கு வந்த ஆண்டு தான் ரசூல்லா பிறக்கிறாங்க ரசூவாலோட இயல்புலையை காபத்துல்லாவோட ரசூல்லாவுக்கு ஒரு இறக்கம் இருந்துச்சு புகாரில் ஒரு ஹதீஸ் வருவது மக்காவில் ஒரு கல் இருக்குது அவர் சாதாரண மனிதர் சகி அனுசதி புகாரில் வருது நான் கடந்து போவேன் அந்த கல் எனக்கு சலாம் சொன்னது வளமையாக சொல்லும் அஸ்லாம் ஆலைக்கும் அவர் நபி அப்போ மக்காவில் அல்லா அந்த அடையாளங்களை ரசூல்லா ஆரம்பத்திலே காட்டின ரசோலா பிறகு சொல்றாங்க பிறகு சொல்றாங்க ஹஜருல்லா சோது பிரச்சனை உங்களுக்கு தெரியும் ஹஜர்ல்லா சோதை யார் எல்லாம் தெரியும் அல்லாவுடைய இல்லையா பெரிய விஷயங்கள் மக்கால இருக்கு அந்த ரசூலுடைய கல்பு மக்காவில் பறி போயிருந்துச்சு ரசோலா திரும்பி பார்த்துட்டு தான் போனாங்க விட்டு போயலை இன்னைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கும் காபத்துல்லா அவர் இல்லாத இன்றைக்கு ஹரத்துக்கு போற எனக்கும் உங்களுக்கு அது போகணும் என்ற உணர்வு வருவதை அல்லாவுடைய ரசூலுல்லா அந்த மண்ணில் பிறந்தவர் அந்த உணர்வோடு இருந்தவர் அவர் திரும்பி பார்த்து சொன்னார் உன்னை பிரிய முடியாது மக்காண்டார் அல்லாஹ் அல்லா சொன்னான் போக வேண்டும் என்றார் அல்லாஹ் அந்த ஊரை எடுத்தான் உடமையை எடுத்தான் சொத்தை எடுத்தான் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸோட போனார் மதீனாவுக்கு சூழல் நான் கேட்கிறேன் இது எல்லாத்தையும் விட வேற என்ன சோதனை வேண்டும் அல்லாவுடைய இன்றையாரில் புரிஞ்சுக்கோங்க இந்த பாடத்த மீன்கள் என்றால் நானும் நீங்கள் ஒரு பயணத்தில் இருக்கிறோம் அதனாலதான் குருவான் இல்லை நாங்கள் சூரத்துல் ஃபாத்தியா ஓதுற நேரம் சொர்க்கத்தை தாண்டு எங்கேயுமே சூரத்துல் ஃபாத்தியால இருக்குதா சுவர்க்கத்தை தான் இருக்கிறதா சூரத்துல் ஃபாத்தியால எதுன சுராத்தல் முஸ்தக்கி நேரான பாதையை காட்டுன்னு தான் இல்லை என்ன நாங்கள் சரியாண்டா யாரில் சொர்க்கத்தை தானே தானே கேட்கணும் ஏன் நேரான பாதை இப்போ நான் கேட்டால் பிள்ளைக்கு யாரில் டாக்டர் ஆக்கியா இல்லை இன்ஜினியர் ஆக்கி எல்லாம் டாக்டர் பாதையில் ஆக்கியா இல்ல அப்படி கேட்க மாட்டோம் ஒழுங்குச்சா அதில் ஏன் அப்படி கேட்குறேன்னு தெரியுமா ஒவ்வொரு மூமெண்ட்லையும் இந்த பாதை ஒவ்வொரு நாளும் பிரச்சனை வர போக்கில் ஷைத்தான் ரூட்டை காட்டுவான் வேற அல்லாட்ட சொல்கிறோம் சொர்க்கம் நாங்கள் செய்கிற இபாதத்தால் வல்லாகி கிடைக்காது அல்லாவோட அருளால் கிடைக்கிறது யாருக்குமே நாங்கள் ரசூல்லாவுக்கு இப்பாது தலை கிடைக்காது ஆனால் சொர்க்கத்தில் ரூ எங்களுக்கு சொர்க்கமாக இல்லையான்னு எனக்கு சொல்லிடலுமா உங்களுக்கு சொல்லிடலாது ஆனால் இப்போ ஒன்று சொல்லலாம் நான் சொர்க்க ரூட்டில் கொஞ்சம் இருக்கிறேன் நான் அல்லாவை பற்றி பேசினேன் நான் தொழுதேன் அப்போ எங்கள் மைண்டில் எது கூட வரும் சொர்க்க ரூட்டா நரக ரூட்டா மனுஷனுக்கு தெரியும் அது மனுஷனுக்கு தெரியும் இதா ஜினா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அது நரக ரூட்

அல்லாஹ் தான் எங்களுக்கு சொல்லி தந்துட்டான் நேரான பாதை என்று அல்லாக்கு நாங்கள் பாடம் நடத்துறோம்மா யா அல்லா நேரான பாதை பாதைன்னு தெரியுமாயா அல்லா நீ அருள் புரிஞ்சு அந்த பாதை நீ கோபம் பட்டி அந்த பாதை இல்லையா அல்லா வழி தவறி பண்ணுங்களா வலல்லா நீ அந்த பாதை இல்லையா அல்லா அல்லாக்கு பாடம்னு நடத்துகிற மாதிரி இல்லையா இது அல்லாஹ் சொல்லித் இது ஏன் சொல்லித்தாரா அல்லாஹுக்கு தெரியும் மல்ல என்ன சொல்ல வாராம் மகதூபுகளை பற்றி படிங்க அல்லாஹ் கோவத்தை உண்டாக்கணுங்கள பத்தி படிங்க வழி தவறி போனங்களை பத்தி படிங்க அல்லாஹ்ட கேளுங்க யாரெல்லாம் நேரான பாதை இண்டு அல்லா என்ன காட்டுறேன் அசருக்கு வந்தா நேரான பாதையா மஹ்ரிப்புக்கு வந்தா யாரெல்லாம் நேரான பாதையில் அனுப்பு ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது பிள்ளை தெரியும் தெரிஞ்சாலும் பிள்ளையை நாங்கள் செய்வோம் அல்லாவோட உதவி இல்லாட்டி அதனால யாரெல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும் யாரெல்லாம் இவங்க மகுலூபி யாரெல்லாம் அவங்க லாலின் ஆனால் உன்னுடைய உதவி இல்லாமல் எனக்கு இந்த ரூட்டில் போகலாது ப்ரெஷர் வர்ற டைமில் தாய்த்த கட்டிடுவேன் ஓடிடுவான் கபரண்டிருவேன் இப்போ என்ன பண்ணு எவ்வளோ பேர் வறுமை வர போகல வட்டியில் போயிருக்கிறாங்க எவ்வளோ பேர் பிரச்சனையாக போயிருக்கிறாங்க எனக்கு தெரியும் அல்லா நல்லடியார்களே அதனால் நன்றாக புரிஞ்சுக்கோங்க இந்த கட்டத்தில் அல்லாஹ் சோதிக்கிறார் அதாவது ஒரு சகோதரி எங்களோட படித்தவர் மாஷாவில் நல்ல மார்க்கமா இருந்தார் அப்படி எங்களை விட காலை மடித்து இது பண்ணுவார் தாடி அவசரமாக நிறைய உதவி பண்ணுவார் நிறைய செய்வார் அவசரமா ஏதாவது உஸ்தாதுக்கு தேண்ட அவசரம் கொண்டு வருவார் எல்லாம் செய்வார் எல்லாம் பண்ணின ஒரு ஆள் மாஷா வேகம் இருந்துச்சு அவர் திடீரென்னு கல்யாணம் எல்லாம் முடிச்சு பிள்ளை இல்லை ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னார் எல்லார்டையும் கேட்டு பார்த்தேன் கஷ்டம் ஒரு வழியும் இல்லை பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடக வச்சேன்டாரு வட்டி வங்கியில் பொண்டாட்டி நகையை கொண்டு போய் அடகு வச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே மனுஷனுக்கு தெரியும் ஆனால் பிரச்சனை நேரம் அல்லா சோதிச்சு காட்டுவான் அல்லாண்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் நிற்கிறானா இல்லையாண்டு அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்ற இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லின இந்த விஷயம் இந்த முழு பாடம் அல்லாஹ்வுடைய இன்னரப்பக்கு அஜீஸ் உர் ரஹீம் அல்லாஹ் அஜீஸ் அல்லாஹ் ரஹீம் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதனால் எதிர்பார்க்காதீங்க அல்லாஹி பிரச்சனை வரும் ஆனால் பிரச்சனை நேரம் அல்லாஹ் உங்களோட இருக்க வேண்டும் அல்லாஹ எதுனா சுவராத்துல் முஸ்தக்கீம் யா அல்லாஹ் நேரான பாதையை காட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் இப்போ நாங்கள் இஷா தொழுதுட்டோம் சுபவு வரைக்கும் யா அல்லாஹ் நீ என்னோட இரு அதான் அர்த்தம் யா அல்லாஹ நீ இல்லாட்டி ஷைத்தா நீ என்னோடய கொண்டு போயிடுறான் யா அல்ல நீ என்னோட இரு அல்லாஹ் என்னோட இருக்கிறான்னு அதை விட இன்பம் என்ன அல்லாஹ என்னோடு இருக்கிறான்னு என்ன விளங்குகிற உங்களுக்கு என்னன்னு சூரத்துல் ஃபாத்தியா ரொம்ப பெரிய விளக்கம் இருக்குது அல்லாஹ் கூட நல்லடிக்காரல்லே ரூட்டை நினைங்க நீங்கள் போகிற ரூட் சரியா இன்றைக்கு அந்தி போன ரூட் சரியா இப்போ உள்ள ரூட் சரியான்னு நினைக்கிறேன் இன்ஷால்லா அல்லாஹ் ரப்பு அல் அய்ஜத் இன்ஷா அல்லா நாங்கள் படித்த இந்த பாடத்தை இது ஒவ்வொரு குருவானில் இப்படியே தொடர்ந்து படிச்சுட்டு போங்க எல்லாம் ஒவ்வொரு வரலாறுகளையும் சொல்லுவது எங்களுக்கு படிப்பின இதுக்கு முன்னாடி போனவங்க ஜேர்னியை முடிச்சுட்டாங்க நாங்கள் எங்களோட ஜேர்னியை கிட்டேன்னு நினைக்கிறோம் அல்லாஹ் எங்களோட ஜேர்னி முடிய போகுது கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப் முடிய போகுது இந்த முடிகிற ஜேர்னி நாங்கள் என்ன பதில் கொடுக்கணுன்னு முன்னாடி கொடுத்துருக்கிறோங்க பதில் அண்ட் தலைகூம் உன்னுடைய நேமத்து கிடைச்சவங்க என்ன பதில் கொடுத்தாங்களோ அதே பதில் கொடுக்கணும் அல்லாஹுடையாரில் அந்த பதில்தான் குருவானில் இருக்குது தயவு செய்து குருவான படிங்க அல்லாஹுடைய நல்லடியாரில் அல்லாஹ் ரபுல் அயசத் வல்லாஹி அந்த நேரத்தில் ஒரு கல்பு தருவான் நீங்கள் எதிர்பாராத கல்பு உங்களுக்கு கிடைக்கும் இதைத்தான் அல்லாஹ் நபிக்கு கொடுத்த பாடம் அபூஜெஹோ ஒத்துபாவோ ஷெய்பாவோ சிம்பிள் நபியே எல்லாண்டையும் கதையை முடிஞ்சிட நபியே உங்களுக்கு வெற்றி என்பதை தான் அந்த பா இதை கொடுத்தான் அல்லாஹ் ரபுல் அயசத் அதை விளங்கி நடைமுறைப்படுத்தக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் என்னை உங்களை மாற்றியார்கள் புரிவானாக வாகரதவலா ரபுல் அலு ம